சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கும் யோசேப்புடைய பிரயாணத்தை தான் பார்க்க போகிறோம். வேறொரு காரியத்தை பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 41வது அதிகாரத்துல 14 வசனம். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோன் இடத்தில் வந்தான். இது எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு தருணம் இல்லையா யோசேப்புக்கு. யோசேப்பு எனக்கு காலையில எழுந்திரிச்சு அந்த சிறைச்சாலையின் தலைவன்ட்ட, ஐயா இன்னைக்கு என்னெல்லாம் வேலை இருக்கு சொல்லுங்க அப்படின்னு போய் நிற்கும் போது ஒரு 4 பேர் அரசாங்கத்துல இருந்து அரண்மனையில இருந்து வந்து தட தடன்னு அவனை ஒரு நல்ல வஸ்திரம் கொடுத்து அவனை உடுத்து வித்து அவனுக்கு நல்ல ஷேவிங் பண்ணி நல்ல முக அலங்காரங்கள் பண்ணி வா ராஜா அவனை கூப்பிடுறாருன்னு கூட்டிட்டு போய் நிற்கிறாரு. யோசேப்புக்கு கையும் ஓடி இருக்காது காலும் ஓடி இருக்காது இல்லையா? ஒரே நாள்ல யோசேப்புடைய நிலைமை மாறுச்சு. அப்போ இந்த 13 வருஷம் சிறைச்சாலை அந்த குறைவை தேவன் ஒரே நாள்ல மாத்திட்டாரு. இப்போ இதுக்கப்புறம் நமக்கு தெரியும் யோசேப்பை ஒரு உயர்ந்த இடத்துல தேவன் வைக்கிறாரு. முந்தின நாள் வரைக்கும் யோசேப்பு மத்தவங்க முன்னாடி பணிஞ்சாரு, இன்னைக்கு யோசேப்பு முன்னாடி எல்லாரும் பணியிறாங்க. அப்போ அந்த இவனை கொண்டு போய் இஸ்மவேலத்தை வித்த அண்ணமார்களும் சரி, அடிமைத்தனத்துல இருந்து சிறைச்சாலைக்கு அனுப்பின போர்த்திபாரும் சரி, சிறைச்சாலையில இவன்கிட்ட நன்மையை வாங்கி கொண்டு இவனை மறந்த பானபாத்திரக்காரனும் சரி, இவனுக்கு வேலை சொன்ன சிறைச்சாலை தலைவனும் சரி, இவங்க எல்லாருமே இன்னைக்கு யாரெல்லாம் யோசேப்பை அடிமையாக்கினார்களோ, யாரெல்லாம் யோசேப்புக்கு விரோதமா இருந்தாங்களோ எல்லாரையுமே யோசேப்புக்கு கீழே தேவன் கொண்டு வந்துட்டார். நிச்சயம் நம்மளுடைய எல்லார் குறைவையும் தேவன் ஒரு நாள் அப்படி மாத்துவார். அப்ப இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இதல்ல, இந்த பிரயாணம் முடிந்து யோசேப்பு இந்த உயர்ந்த நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் யோசேப்பு நடந்து கொண்ட விதத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்ப யோசேப்பு பார்வோனுடைய அந்த சொப்பனத்தை விவரித்து சொல்லி பார்வோனுக்கு அடுத்த பொசிஷனுக்கு யோசேப்பை உயர்த்தியாச்சு. இந்த ஊர்ல யாராவது கைய காலை யோசேப்பு கேட்காம அசைச்சிங்க பாத்துக்கோங்க அப்படின்னு ராஜா சொல்லிட்டார். நமக்கு தெரியும் 7 வருஷம் நல்ல செழிப்பான காலம். அப்ப 7 வருஷமா யோசேப்பு அந்த தேசத்துல ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறார். அதற்கப்புறம் பஞ்ச காலம் ஆரம்பிக்குது. இந்த யோசேப்பு உயர்ந்த உடனே தன்னை நிந்தித்து எல்லாரையும் கூப்பிட்டு, ஏய் பாத்தியா இன்னைக்கு நான் எப்படி நிலைமைக்கு வந்துட்டேன் பாத்தியா, என்னை என்னெல்லாம் பேசினேன், என்னை என்னெல்லாம் சொன்னேன், என்னை என்னெல்லாம் பண்ணுனேன், இதுக்கு எல்லாத்தையும் பாத்தியா அப்படின்ட்டு ஒரு நாளும் தனக்கு கொடுத்த உயர்வை தன்னை கீழாக பார்த்த ஒருவர் முன்பாகவும் தன்னுடைய பலத்தை யோசேப்பு நிரூபிக்கவும் இல்லை, காண்பிக்கவும் இல்லை, கண்டுக்கவே இல்லை.
நான் உன்னை நினைக்கவே இல்லையே, இந்த உயர்வுல எனக்கு இருக்கிற பிஸியில நான் உன்னை போய் நினைக்கிறதா அப்படின்ட்டு தன்னை தேவன் உயர்த்தினதை குறித்து எந்த இடத்துலையும் தன்னை பெருமைப்படுத்தி கொள்ளவே இல்லை யோசேப்பு. நம்மளையும் தேவன் அதான் சொல்றார். ஒரு நாள் நிச்சயம் இந்த காரியத்துல இருந்தெல்லாம் தேவன் உயர்வு கொடுப்பார். ஒருவேளை நீங்க இன்னைக்கு இருக்கிற உங்கள எத்தனையோ பேருக்கு தேவன் அந்த நிலைமையை தாண்டி உயர்த்தி இருப்பார். சொந்தக்காரங்க மத்தியில, உங்களை பேசின மற்றவர்கள் மத்தியில, உங்க சர்ச்ல இருக்கிற மத்தவங்க மத்தியில, எத்தனையோ பேருக்கு முன்பாக உங்களை தேவன் உயர்த்தி இருப்பார். இன்னைக்கு நீங்க எப்படி நடந்து கொள்கிறீங்க அப்படிங்கிறத தான் தேவன் யோசேப்பின் பிரயாணத்தின் மூலமாக நமக்கு காட்டுகிறார். அப்ப 7 வருஷம் செழிப்பான வருஷம். யோசேப்பு ஒரு நாள் கூட இங்க இருக்கிற யாரையும் அனுப்பி அவங்க அண்ணன்மார்களோ இல்ல இந்த கானான் தேசத்துல இவர்களை குறித்து விசாரணை செய்து அவங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்து அவங்க முன்பாக தன்னை கொண்டு போய் தன்னை நிரூபிக்கவே இல்லை. அவர் பாட்டு தான் உண்டு, தான் வேலை உண்டுன்னு தனக்கு தேவன் இந்த உயர்வுல தன்னை கொண்டு தேவன் செய்ய விரும்பினதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். ஆதியாகமம் 45வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா 6வது வசனம், தேசத்தில் இப்பொழுது 2 வருஷமாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது, இன்னும் 5 வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும். இது யார்கிட்ட சொல்றான்னா அவங்க அண்ணன்மார்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப 7 வருஷத்துக்கு அப்புறம் 2 வருஷம் பஞ்சகாலம், 2வது வருஷத்துலதான் அவங்க அண்ணன்மார்கள் வந்து அவனை பார்க்க வராங்க. கிட்டத்தட்ட 9 வருஷம் யோசேப்பு அந்த தேசத்துல அதிகாரியாகத்தான் இருக்கிறான். இந்த 9 வருஷத்துல ஒரு நாள் கூட யோசேப்பு தன்னை கொண்டு போய் அவர்கள் முன்பாக தன்னை நிரூபிக்கல. தேவன் அவன் ஜெபங்களுக்கும் அவன் கண்ணீருக்கும் அவன் உபவாசத்திற்கும் தேவன் கொடுத்த பலனை மற்றவர்கள் முன்பாக பெருமைக்காக அவன் காட்டவே இல்லை. தன்னை சிறுமைப்படுத்தின ஒருவர் முன்பாகவும் தேவன் தனக்கு செய்த நன்மைகளை கொண்டு அவர்களை திரும்ப சிறுமைப்படுத்தாது யோசேப்பு இருந்தான். இன்னைக்கு நம்மளையே தேவன் அதை தான் சொல்றார். நம்மளை வந்து நம்ம பிரேயர் லைஃப்பை பார்த்து ஏளனமா பேசினவங்க, நம்ம சர்ச்சுக்கு ஓடி ஓடி போறோம்னு அதை குறைவா பேசினவங்க, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நம்மளுக்கு நிறைய இடர்கள் செய்தவங்க, நம்ம குடும்பத்தை கர்த்தருக்குள்ள நடத்துறதுல ரொம்ப நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்தவங்கன்னு நம்மளை நெருங்கின வட்டாரத்துல நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்மளை உயர்த்தி இருப்பாரு. நம்ம ஜெபங்களை தேவன் வந்து கேட்டு உடனே நமக்கு பதில் சொல்லி இருப்பாரு. நம்ம மூலமாக நம்ம குடும்பத்துல அநேக நன்மைகள் நடக்க அது நம் மூலமாகத்தான் தேவன் செய்கிறார் என்பதையும் தேவன் காட்டியிருப்பார். இந்த நிலைமையில நம்ம எப்படி ரியாக்ட் பண்ண போறோம்? உங்க வேலைக்காக இருக்கலாம், படிப்புக்காக இருக்கலாம், பிள்ளைகளுக்காக இருக்கலாம். நாம உயர்ந்ததுக்கு அப்புறம் என்ன செய்ய போகிறோம்? இந்த பிரயாணத்துல நம்ம செய்யக்கூடாதது, நம்மளுக்கு தேவன் கொடுத்த நன்மையை தம்பட்டம் அடிக்கிறது, அதன் மூலமாக பிறரை நம்மளை நடத்தினது போலவே நடத்தாமல் இருக்கிறது. யோசேப்பை போல என்ன உயர்வானாலும், எவ்வளவு பெரிய பதவியானாலும், மொத்த தேசமே என் கை விரலில் தான், என் கை விரலின் அசைவுக்கு கீழ்ப்படுகிறதாக இருந்தாலும், நான் என் தேவன், நான் அடிமையாக இருக்கும்போது எப்படி தாழ்மையோடு இருந்தேனோ, என் தேவன் என்னை நடத்தின வழியில் எல்லாவற்றிலும் நான் எப்படி நன்மை செய்கிறவனாக இருந்தேனோ, இப்பொழுது இந்த உயர்வுக்கு வந்ததுக்கு அப்புறமாகவும் என் அடிப்படை குணமாகிய இந்த நன்மை செய்கிறதை, உண்மையாக இருப்பதை விட்டு விட மாட்டேன்னு எல்லா நிலைமையிலையும் யோசேப்பு ஒன்று போல இருந்தார். தேவன் அதைத்தான் நம்ம கிட்ட கேட்கிறார். மற்றவர்களுக்காக மாத்தி கொள்ள வேண்டாம். நம்மளுடைய குறைவுல ஒரு முகத்தையும் நிறைவுல வேறொரு முகத்தையும் காண்பிக்கிறவராக நாம இருக்கக்கூடாது. நம்மளுடைய எல்லா பிரயாணத்திலும் நமக்குள்ள இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து மனதுருகிற, அன்பு செலுத்துகிற, பிறரை மன்னிக்கிற, நன்மை செய்கிறவராக இருந்தார். அதைத்தான் நம்ம வெளிப்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்துவதே உண்மையான கிறிஸ்தவ பிள்ளைகளுடைய அடையாளம். நிச்சயம் இந்த அடையாளத்துல நம்ம ஒவ்வொருவரும் காணப்படுவோம் என்று நான் விசுவசிக்கிறேன். God bless you.